தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்றும் கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் என போலீசார் முன்னிலையிலேயே சவுக்கு சங்கர் ஆவேசமாக பேசி சென்ற வீடியோ தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு சமீபத்தில் பேட்டி அளித்த சவுக்கு சங்கர் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பெண் காவல்துறையினர் குறித்து அவதூறாக கருத்துக்களை தெரிவித்தார். இது தொடர்பாக கோவையைச் சேர்ந்த காவலர் சுகன்யா சைபர் கிரைம் போலீசில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்து கடந்த 4ஆம் தேதி தேனி அருகே பழனிச்செட்டிப்பட்டியில் வைத்து போலீசார் அவரை கைது செய்தார்கள். அத்துடன் அவரது காரில் கஞ்சாவையும் போலீசார் பறிமுதல் செய்தார்கள். இது தொடர்பாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கோவை அழைத்து வரப்பட்ட அவர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சவுக்கு சங்கர் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை செய்த போலீசார் அதற்கு சீல் வைத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவு பிறப்பித்தார். இதனிடையே சவுக்கு சங்கர் இன்று மருத்துவ பரிசோதனைக்காக கோவை சிறையிலிருந்து அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது அவர், என் உயிருக்கு ஆபத்து, கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமாரே என் கையை உடைத்தார் என போலீசார் முன்னிலையிலேயே சவுக்கு சங்கர் ஆவேசமாக பேசி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.